குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது சக்தி பீடம் வாயிலாக தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பலன்களை பார்க்க போறோம். நேயர்களே, புதுசா நீங்க நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போங்க. ரெகுலரா பாக்குறவங்கன்னா உங்களுடைய பலன்கள் எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல எழுதுங்க, மற்ற நேயர்களுக்கு பயன் தரும். சரி நேயர்களே, இப்போ நம்ம உங்க பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் இந்த மாசம் எப்படி இருக்கின்றதை முதல்ல பார்த்துருவோம். தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்க ராசிநாதன் குரு அதிசாரம் பெற்று உச்சமடைந்திருக்கிறார் கடகத்துல. இது ஒரு நல்ல அமைப்பு. காரணம், குரு அதிசாரம் பெற்றிருந்தாலும் கடகத்தில் உச்சபலம் பெறுவது மிகச்சிறப்பு. குரு உச்சமடைகிறது வந்து எப்பயுமே நல்ல விஷயங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய லக்னாதிபதி ராசிநாதனா வர்றதே குரு தான். இதனால என்ன ஆகும்? ஆரோக்கியம் மேம்படும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அஷ்டமஸ்தானத்துல போய் அவர் உச்சமடையும் போது என்ன ஆகும்னா, எட்டாம் இடத்தின் வாயிலாக சில நற்பலன்களை கொடுப்பார். இந்த டைம்ல தான் பெரியவங்க யாராவது, கொள்ளு தாத்தா, தாத்தாவோட அண்ணா, இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க இறந்து போய் அவங்களுடைய பங்கு அல்லது சொத்து அந்த மாதிரி வர்றது, அல்லது என்னைக்கோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஆக்சிடென்ட் ஆகிருந்து அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் போட்டு அந்த கிளைம் திடீர்னு இந்த மாதத்தில் வருவதற்கான அமைப்பு, அப்பாவோட பிஎஃப், அம்மாவோட பிஎஃப், இந்த மாதிரி எட்டாம் இடம் சார்ந்த வருமானங்கள் வரும். திடீர் வருமானம், எதிர்பார்க்காத வருமானம் வரும். அது பத்து ரூபாயோ பத்து லட்ச ரூபாயோன்றது வித்தியாசம் கிடையாது. ஆனால் அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்தது அது. ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று வரும். பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. என்னென்னா, ஃபாரின் டிராவல். தனுசு ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு ஃபாரின் டிராவல் சூப்பராக செட் ஆகும் இந்த மாதத்தில். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். உங்கள் லக்னாதிபதியும் நல்லா பலமாக இருந்து பன்னெண்டாம் இடத்தை தன் பார்வையில் பார்க்கறதுனால இன்னமும் கொஞ்சம் அதிக பாசிட்டிவ் கிடைக்கும். விசா வர்றது, டிக்கெட் வர்றது, ஒரு கம்பெனியில் சவுதியில் ஒரு கம்பெனி, துபாயில் ஒரு கம்பெனி, சிங்கப்பூரில் ஒரு கம்பெனி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனிக்கிட்டேருந்து உங்களுக்கு வர வேண்டிய மெயிலோ அல்லது வர வேண்டிய ஏதோ ஒரு ஒரு வேலைக்கான ஆஃபரோ அந்த மாதிரி, அல்லது ஏஜென்ட்டுக்கிட்டேருந்து ஏதோ ஒன்று தகவல் வர வேண்டியதோ, இந்த மாதிரி ஏதாவது வெயிட்டிங் இருந்தால் அது இந்த மாதம் நடந்து உங்களுக்கு போகிறதுக்கான பயணச்சீட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் கைக்கு வந்துடும். கவலைப்பட தேவையில்லை. நல்ல அனுகூலமான ஒரு அமைப்பு. இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்டு அது படிப்புக்காக இருந்தாலும் வேலைக்காக இருந்தாலும் எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதத்தில் முயற்சி எடுக்கலாம். பாசிட்டிவாகவே நடக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கவங்க இன்னொரு இன்னொரு ரெண்டு வருஷம் கான்ட்ராக்டுக்காக கேட்டிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் பதில் சொல்ல, இந்த மாதத்தோட முடிய போகுது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்குமே இந்த மாதம் ஒரு பாசிட்டிவ் இது வந்து உங்கள் கான்ட்ராக்டர்கிட்டேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. சுப செலவுகள் ஏற்படும். குறிப்பாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறது, புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிச்சயமாக ஒரு செலவுகள் வரலாம்.
கால் பகுதியில் நரம்பு சம்மந்தப்பட்டு ஏதாவது உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கான ரொம்ப காலமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அது இப்போ பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்ட்டு, ஆனால் பண்ணாமல் இருக்கேன் அப்படிலாம் இருந்தால் நீங்கள் இந்த மாதம் அதை செய்கிற பட்சத்தில் நல்ல சுமூகமாகவும் அறுவை சிகிச்சை முடிஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்களுக்கு அதுக்கான செலவும் ஈஸியாகவே இன்சூரன்ஸில் கிளைம் ஆகிடும். காரணம் என்ன, நான் ஆல்ரெடி சொன்னேன், எட்டாம் இடத்தில் லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கனால எட்டாம் இடம் சார்ந்து பண வரவு இருக்கும். இன்சூரன்ஸ் கிளைம்ன்றது என்ன, அதுவும் ஒரு வகையில் பண வரவு தானே, எட்டாம் இடம் சார்ந்து பண வரவு, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும், ஆனால் இன்றைக்கி நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதம் ஸ்டெப் எடுத்து அதை பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு அதுக்கான பணமும் கிளைம் ஆகி வந்துடும் இந்த மாதத்தில். கவலைப்படாதீங்க, தைரியமாகவே பண்ணுங்கள். பத்துக்குரிய புதன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் வேலை சார்ந்து தூர தேச பிரயாணங்கள், ஃபாரினோ அல்லது வேறு ஸ்டேட்டோ, இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா ஆந்திரா, மகாராஷ்டிரா, டெல்லி, பாம்பே இந்த மாதிரி வேறு ஸ்டேட்டுக்கோ நீங்கள் ஒரு நான்கு நாள் ஐந்து நாள் வேறு சார்ந்து ஏதாவது ஒரு ட்ரைனிங், ஒரு டூர், ஒரு விசிட்டு அந்த மாதிரி ஏதோ ஒன்று போகிறதுக்காக வரலாம். அடிக்கடி பிரயாணம் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த மாதம் கொஞ்சம் பிரயாணம் அதிகமாக இருக்கும். அது ஒரு அமைப்பு, நீங்கள் பார்த்துக்கோங்க. செலவுகள் கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நல்ல செலவுகள் தான். வேலை வாய்ப்பு, தொழில் சார்ந்து ஏதாவது செலவு பண்ணுறதுன்னா தாராளமாக பண்ணலாம். அதெல்லாம் நல்லாவே பாசிட்டிவாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். கணவன் மனைவி உறவுகளும் திருப்திகரமாக இருக்குங்க. கணவனுக்காக மனைவியோ அல்லது மனைவிக்காக கணவனோ கொஞ்சம் இந்த டைமில் அவங்களுக்காக ஒரு செலவு நீங்கள் பண்ணுறது நல்லது. செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். அப்படி சூழ்நிலை வரலைன்னா கூட அவங்க ஏதாவது ரொம்ப காலமாக கேட்டுட்ருக்குறாங்க, எனக்கு இது செஞ்சு கொடுங்க அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக செஞ்சுறது நல்லது. ஏன்னா இந்த மாதம் அது உங்களுடைய உறவை கொஞ்சம் மேலும் ஸ்ட்ராங் ஆக்கும். வேறு ஏதாவது சட்ட சிக்கலாக பிரிஞ்சு வாழ்கிறாங்க அந்த அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இப்போ சேர்ந்து வாழணும்னு முடிவு எடுத்திங்கன்னா அதுக்கான முயற்சிகளோ, இல்லை வேணாம் இது செட் ஆகாதுன்னு அடுத்த ஒரு வாழ்க்கையை தேடி போகிறேன், இது அவ்வளோதான், இது சீக்கிரம் முடிஞ்சால் போதுன்ற எண்ணத்தில் இருந்தால் அந்த விஷயத்துக்காகவாவது ஒரு நல்ல பாசிட்டிவான முடிவுகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படாதீங்க. கல்வி சூப்பராக இருக்குது. பள்ளியில் படித்தாலும் கல்லூரி படிப்பாக இருந்தாலும் போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் கல்வி நல்லா இருக்குங்க. புதனும் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் மோசமாக இல்லை. குருவும் நல்லா உச்சம் பெற்றிருக்கார், நாளுக்குரியவர். ஸோ படிப்பு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து படிப்பு நல்லா இருக்குன்றதுக்காக நீங்கள் ரொம்ப தெனாவட்டாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் மார்க் குறையுமே ஒழிய ஓரளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்படாதீங்க. படிப்பு சூப்பராக இருக்குது. பள்ளி கல்லூரிகளில் வேலை செய்கிற ஆசிரியர்களாக இருந்தாலும் உங்களுக்கும் நல்ல சிறப்பான ஒரு வளர்ச்சி இருக்குது. தனுசு ராசி லக்னத்தை சேர்ந்த பெண்கள், நீங்கள் வேலைக்கு போகிற ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான அமைப்பு இருக்குது. ஆனால் வேலை பார்க்குற இடத்துல பெண்கள் கிட்ட மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால உங்கள்கிட்ட யாராவது வேலை பார்க்குற இடத்துல ஒரு பொண்ணு கடன் வாங்கிட்டு கொடுத்துட்றேன், ஒரு ஐயாயிரம் கொடுத்துட்றேன், பத்தாயிரம் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன், அடுத்த மாதம் கொடுத்துட்றேன்னு வாங்கினா அதை கொடுக்காம அதை கேட்க போய் அதனால் சண்டை ஏற்பட்டு அது உங்கள் வேலையில் ஒரு ரிமார்க் மாதிரி அவங்க ஏதோ க்ரியேட் பண்ணி விட வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலை பார்க்குற இடத்துல குறிப்பாக நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உங்கள் கூட வேலை பார்க்குற பெண்கிட்ட கவனமாக இருங்க. காசு கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். பொருளை வாங்கிக்கிட்டு கொடுக்கறது, கைமாத்தா வாங்குறது, இந்த மாதிரியான எந்த விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா கொடுத்ததுக்கப்புறம் அதில் ஏதாவது ரிப்பேரோ குறையோ ஆச்சுன்னா நீங்கள் அவங்கள குறை சொல்ல முடியாது. கொடுக்கும்போதே இப்படி தான் இருந்ததுன்ற மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள் வரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு மற்றபடி இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கலைத்துறை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லா ராசிக்காரங்களுக்குமே கலைத்துறையில் இந்த மாதம் கொஞ்சம் டவுனு தான். காரணம் சுக்கிரன் நீச்சமாக இருக்கார். அதில் தனுசு ராசி லக்னக்காரங்க கொஞ்சம் இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடமாகவே வருது சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய கன்னி. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே தான் உங்களுடைய கலை சார்ந்து யாராவது உங்களுக்கு நல்ல ஆஃபர் கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு எல்லாம் சொன்னாங்கனாலும் அவசரப்பட்டு ட்ராவல் பண்ணுறது, பெருசாக செலவு பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணி கேமரா வாங்குறது, பெரிய எக்யூப்மெண்ட் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை கையில் காசை வாங்காமல் செய்ய வேண்டாம். எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் பொருள் செலவு பண்ணுறதுனாலும் உடல் உழைப்பை கொடுக்கறதுனாலும் அட்வான்ஸ் வாங்கிட்டு பண்ணுங்கள். மற்றபடி இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. ஆரோக்கிய பிரச்சனை, கடன் தொல்லை இதெல்லாம் நீங்கும். பணம் தேவைக்கு புழங்கும். எதிர்பாராத பணம் வர இருக்கும். பிள்ளைகளால் நிம்மதி, கல்வியில் சிறப்பு, ஆன்மீக சுற்றுலாக்கள், சமுதாயத்தில் மரியாதைகள் இதெல்லாம் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் நந்தீஸ்வரர் மற்றும் சிவபெருமான். அனுகூலமான எண்கள் மூணு, பன்னிரெண்டு, இருபத்தொன்று. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசைகள் வடகிழக்கு மற்றும் கிழக்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இது இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ பிடிஎஃப் வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.